திருக்கோவிலூர் வட்டம் கூவனூர் நயினார் தெருவில் பரமசிவம் நயினார் வீட்டுத் தோட்டத்தில் வேடன் கோயில்மேட்டில் பலகைக்கற்களில் கிபி பத்தாம் நூற்றாண்டு எழுத்தமைப்பை கொண்ட கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ளன. முதல் கல்வெட்டு குப்பை பிரமாணி என்ற சமணர் பன்னிரண்டு நாள் நோன்பு நோற்று மறைந்த பின்னர் அவர் நினைவாக நடப்பட்ட நிசீதிகை பாணிதரி பற்றியது. கல்வெட்டு இரண்டு பக்கங்களிலும் எழுதப்பட்டுள்ளது. தொடக்கத்தில் சில மந்திரச் சொற்கள் காணப்படுகின்றன. கைப்பாணி என்ற தொகைச்சொல் சமண நம்பிக்கையை புலப்படுத்துவதாகும். சமண சமயக் கோட்பாட்டின்படி தேவர், மானிடர் ஆகியோரது உயிர்கள் பிரியும் போது கட்டை விரலும் ஆட்காட்டி விரலும் விரிந்திருப்பது போலப் பிரியும். இதற்கு பாணிமுகமெனவும் பாணி முக்தாகதி எனவும் வேறு பெயர்களுண்டு. தத்துவார்த்த சூத்திரம் எனும் நூலில் இதன் விளக்கம் உள்ளது. சீவக சிந்தாமணியிலும் இம்முறை பாணிமுகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்வெட்டில் கைபாணி எனவும் பாணித்தரி எனவும் குறிப்பிடப் பெறும் இம்மரபினை சுட்டிக்காட்டும் வகையில் அருகில் உள்ள பலகை கல்லில் இப்பாணிச் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. பிரமாணி என்ற சொல் சாத்திரங்களில் வல்லவர் எனப் பொருள்படும். எனவே சமண சாத்திரங்களில் வல்லவரொருவர் பன்னிரண்டு நாட்கள் உண்ணா நோன்பிருந்து சல்லேகனை அவர் உயிர் பிரியும் பாங்கினை நினைவுகூர்ந்து இக்கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது எனக் கருதலாம். ஓம் நமோ பகவதோ என தொடங்கும் இரண்டாம் கல்வெட்டு சாந்திமந்திர வழிபாட்டோடு தொடர்புடையது என கருதத்தக்க வகையில் பல மந்திரச் சொற்கள் தொகைச் சொற்கள் ஆகியனவற்றை கொண்டுள்ளது. தற்போது இந்த தெருவில் முழுவதும் திருநீறு பூசிய நயினார் வீடுகள் மட்டுமே உள்ளன. இவர்கள் சமண சமயத்திலிருந்து பல்வேறு காரணங்களால் சைவ சமயத்திற்கு மாறியும் இன்றும் சைவ உணவையே உட்கொள்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.